ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிருங்காரமாய் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் மூன்று. இனியா செவன் ஸ்டார் ஹோட்டல் என்ற மிகப்பெரிய ஹோட்டலின் பார்க்கிங் பகுதியில் கொண்டு வந்து காரை நிறுத்தி இறங்கிய சசிதரனுக்கு எப்பவும் போல் இப்பவும் ஆச்சரியம். முதலாளி இல்லாமல் சுவிட்சு போட்ட மாதிரி இயங்கும் ஹோட்டலைத்தான் பார்த்தான். செவன் ஸ்டார் அந்தஸ்து இதற்கு கொடுத்தது தப்பே இல்லை. அவ்வளவு நேர்த்தியான வடிவமைப்பு கட்டிடம், பார்க்கிங் பகுதியில் கூட வெகு அழகான இயல்பான அலங்காரம். இங்கே வருபவர்கள் அனைவரும் பெரும் பணக்காரர்கள்தான். அவர்களே காரை ஓட்டி வர மாட்டார்கள், வந்தாலும் பார்க் பண்ண மாட்டார்கள். அதற்கென இருக்கும் ஆளிடம் விட்டு போய்விடுவார்கள். மிகவும் பாதுகாப்பான ஹோட்டல். இங்கே வேலை செய்பவர்களுக்கு அவர்களின் முதலாளியை தெரியுமா என்று கூட தெரியலை. இதே சென்னையில் மூன்று செவன் ஸ்டார் ஹோட்டல், பெங்களூரில் இரண்டு, இன்னும் எத்தனையோ. யாருக்கும் யாருக்கு தெரியும்? என்னால் என்னோட ஒரு தொழிலை பார்க்க எனக்கு நேரம் இல்லை. ஆனால் பத்மா மேடம் எப்படித்தான் இப்படி இந்த வயதிலும் இருக்கிறார்களோ? அவரை அவனுக்கு பிடிக்காது. எனவே அவனும் அவன் தங்கையும் சித்தி என்று கூப்பிட மாட்டார்கள். இனியா அண்ணா அக்கா என்று கூப்பிட்டால் போதும், சின்ன பெண் என்றும் பாராமல் இருவருமே அடித்து விடுவார்கள். அவர் மேல் இருந்த கோபம் எல்லாம் தொழிலில் நஷ்டப்பட்டு பெரும் பணத்தை இழக்கும் வரைதான். அப்போதுதான் முதலில் வேண்டா வெறுப்பாக பத்மா மேடம் என்று கூப்பிட்டான். அதுவே தொழில் விஷயத்தில் பெரும் மரியாதையாக அவனுக்கு மாறிவிட்டது. அவருடைய அறிவுரை வழிகாட்டுதலில்தான் இன்று வரை அந்த தொழிலை நடத்துகிறான். அவர் தொடங்கிய தொழில்கள்தான், புதிதாக அவன் எதையும் தொடங்கவே இல்லை. பத்மா மேடத்திற்கு அமையும் தொழிலாளர்கள்தான் அவரின் மிகப்பெரிய பலம். அந்த தொழிலாளர்களை அவரே உருவாக்குகிறார். கல்லூரிகளுக்கு ஒரு குழுவை அனுப்பி படிக்க வசதி இல்லாத மாணவர்களை தேர்ந்தெடுத்து இவர்களே செலவு செய்து படிக்க வைக்கிறார்கள். படித்து முடிக்கும் வரை அவனுடைய அனைத்து செலவுகளையும் அவரே ஏற்றுக்கொள்வார். படித்து முடித்த பிறகு அவரவர் திறமைக்கும் விருப்பத்திற்கும் ஏற்றபடி அவரே வேலை கொடுக்கிறார். சுமாரா படிப்பவன் கூட உற்சாகமாக சு சுமாரா படிப்பவனை கூட உற்சாகப்படுத்தி பாஸ் பண்ண வைத்து வேலைக்கு எடுத்துக்கொள்ளுவார். பொதுவாக நல்லா படிக்கிறவங்களுக்கு, திறமையானவர்களுக்கு வேலை கொடுப்பது தான் அனைவரும் செய்வது. ஆனால் பத்மா திறமையை விட நேர்மைக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார்.
திறமை இருப்பவன் ஓரிடத்தில் இருந்து இன்னொரு இடத்திற்கு எளிதாக தாவுவான். அவனுடைய திறமையை விலைபேசி விற்பான். ஆனால் ஓரளவு திறமையும் நேர்மையுமாக இருப்பவனால் தான் சாதிக்க முடியும் என்பார். இவ்வளவு பெரிய ஹோட்டலில் வேலை செய்யும் எத்தனையோ பேரில் சில உளவாளிகள் இருப்பார்கள். இங்கே நடப்பதை உடனுக்குடன் உளவு கூட்ட தலை தலைவனுக்கு தெரிந்துவிடும். இது அவர்கள் நிறுவனங்களில் வேலை செய்யும் அனைவருக்குமே தெரியும். சசிதரனுக்கு இப்போது பத்மாவிடம் பெரும் மரியாதையும் மதிப்பும் தான். அவன் உள்ளே அந்த பாரினுள் நுழைந்தான். உயர் ரகமான சோஃபா, டேபிள், சேர், வட்ட மேஜை என்று விதவிதமாக இருந்த இருக்கைகளில் அந்த மதிய நேரத்திலும் நிறைய ஆட்கள் அமர்ந்து சிலர் பேசிக்கொண்டே குடித்தார்கள். சிலர் தனியாக சுற்றும் முற்றும் பார்க்க மிகப்பெரிய பாரின் ஒருபுறம் அவனுடைய நண்பர்கள் அமர்ந்திருக்க அங்கே சென்றான். என்னடா இவ்வளவு நேரமா வர்றதுக்கு என்று கடிந்த அமுதன் கண்களால் தயாகரனை காட்டினான். அப்போதுதான் சசி தயாவை பார்த்தான். தலை களைந்து கண்கள் சிவந்து எங்கோ வெறித்து கொண்டு இருந்தான். கையில் மதுக்கோப்பை. புதுசா என்னடா பிரச்சனை என்று அமத அமுதனிடம் கேட்க, புதுசெல்லாம் இல்லை, பழசுதான் என்றான் நிமலன். என்ன என்பது போல் சசி பார்க்க, ம் டைவர்ஸ் கேஸ் ஹியரிங் இன்னைக்கு என்றான் என்றான் நிமலன். அதுக்கு என்ன, இவனும் ஓகே சொல்லித்தானே டைவர்ஸ் கேஸ் ஃபைல் பண்ணினாங்க, அப்புறம் என்ன என்றான் சசி. ம் இவன் பொண்டாட்டி நாலு மாதம் கர்ப்பமாக இருக்காளாம் என்றான் அமுதன். என்னது கர்ப்பமா, அது எப்படி என்று புரியாமல் சசி தயாவை பார்க்க அவன் முகம் கோபத்தில் சிவந்தது. கை முஷ்டிகள் இறுகியது. என்னை ஏமாத்திட்டாடா, என்னை ஏமாத்திட்டாடா சசி என்ற தயா, அவ ஆசைப்பட்டா என்று தானே டைவர்ஸ் கொடுக்க சம்மதம் சொன்னேன். ஆனால் அவ வேணும்னே பிளான் பண்ணி குழந்தைய சுமக்கிறாடா. இப்போ கோர்ட்டில் வெளியிலே பார்க்குற கோர்ட்டுலேயும் சரி வெளியில் பார்க்குறவங்களுக்கும் சரி என்ன தோணும் என்று தயா கேட்க, ம் உன் குழந்தைன்னு தான் தோணும். ஷோ எஸ், அதுக்கு தாண்டா அவள் பிளான் பண்ணி இப்படி செஞ்சிட்டா. டைவர்ஸ் கிடைக்கும்போது அவளுக்கு நிறைய மாதம் வரும். இந்த ஊர் உலகத்தை பொறுத்தவரை அது என் குழந்தை, யாரும் அப்படி அந்த குழந்தையை சொல்லிவிடக்கூடாதுன்னு தானே நான் அவளுக்கு டைவர்ஸ் கொடுக்க சம்மதம் சொன்னேன். ஆனால் அவ ஏன் மூஞ்சியில் குத்திட்டாடா, நம்பி ஏமாந்து போய் நிற்கிறேன். இப்படி ஏன் பண்ணினா ஏன் பண்ணினாயின்னு கேட்டா இதுக்கு நான் காரணம் இல்லை, நீ தான் காரணம். ஒழுங்கா மரியாதையா இந்த குழந்தைக்கு அப்பான்னு உன் இனிஷியலை நீ கொடுத்துருந்தா நாம் பிரிஞ்சிருக்க வேண்டிய அவசியமே வேண்டாம். நீ சொன்னபடி டைவர்ஸுக்கு பிறகு நான் குழந்தை உண்டானா அந்த குழந்தைக்கு அப்பா யார் என்ற கேள்வி வரும். அப்பான்னு நான் யாரையும் கைகாட்ட முடியாது. அதுதான் உன்னோட இனிஷியலை என் பிள்ளைக்கு எடுத்துக்கிட்டேன்னு தெனாவட்டா சொல்கிறாடா. என் மனசு எவ்வளவு வேதனைப்படும்னு ஒரு நிமிஷம் கூட அவள் யோசிக்கலை. அவளுக்கு அவ சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். என் மரியாதை மதிப்பு முக்கியமாகவே தெரியலை. எனக்கு உயிரோடு இருக்கவே பிடிக்கலடா. அம்மா அம்மாவுக்காக மட்டும்தான் இருக்கேன். என்னை விட்டு அவங்களுக்கு வேறு யார் இருக்கா? அப்புறம் நீங்கள் எல்லாரும் எனக்கு ஒன்று என்றதும் உங்கள் தொழில் வருமானம் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்தோ ஓடி வந்திருக்கீங்க பாரு. உங்களை விட்டுட்டு போக முடியாம தாண்டா தவிக்கிறேன் என்றான் தயா. அவனை தட்டி கொடுத்த சசி, அவ செஞ்சது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. எத்தனை வருட காதல் உங்களோடது, அந்த காதலே இப்போ இல்லைன்னு ஆகிடுச்சு. அவ உன்கிட்ட நேரடியாக கேட்டா நீ கொடுக்க மாட் அவ உன்கிட்ட நேரடியாக கேட்டா என் பிள்ளைக்கு உன் இனிஷியலை கொடுன்னு நீ கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்ட. அவ தெரியாம அவளுக்கு தேவையானதை எடுத்துக்கிட்டா. விடு, நீ சொன்ன மாதிரி உன்னை நம்பி உன் அம்மாவும் நாங்களும் இருக்கோம். நடந்த எதையும் நாம மாற்ற முடியாது தயா, ஜீரணிக்க பழகு என்றான் அமர். போதும் குடிச்சது, எழுந்திரி என்று அவனை எழுப்பி அதே ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்டிற்கு தயாவை கூட்டி போய் சாப்பிட வைத்து இவர்களும் சாப்பிட்டு கிளம்பினார்கள். தயாவின் காரை ஒரு டிரைவர் டிரைவர் பிடித்து எடுத்து வரச் சொல்லி தயாவின் வீட்டிற்கு சென்று அவனை விட அவன் அம்மா அழுதார். பாத்தியா அமுதா, என் மகன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு பொறுமையே இல்லை. நாங்கள் கோவில் குளம்னு பிள்ளைக்காக என் பிள்ளைக்காக தவம் கிடந்தோம். இப்போ இருக்கிற பொண்ணுங்க ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலாக போகிறாங்க. என்னமோ போ, யார் செஞ்ச சா விட்ட சாபமோ, நாலு தலைமுறையாக பெண் குழந்தையே இல்லை. இப்போ ஒரு பிள்ளை கூடவும் இல்லாமல் போச்சு. மனசாட்சி இல்லாத இல்லாதவங்களா இருந்தால் பணம் இருக்குன்னு இன்னொரு கல்யாணம் பண்ணுவாங்க. இவன் அதையும் செய்ய மாட்டான். கடைசி வரை ஒத்தையாவே நிற்க போகிறான். நான் எத்தனை காலம் இருப்பேன்? எனக்கும் பேரன் பேத்தி பேரன் பேத்திய கையால் தூக்கணுங்கிற ஆசை இருக்குந்தானே. எனக்கு நெய்ப்பந்தம் பிடிக்கணும் பாக்கியம் இல்லாமலே போச்சு என்று அழுதார். அந்த வயதான மூதாட்டிக்கு என்ன சொல்லி தேற்ற முடியும்? எங்கள் பிள்ளைகள் எல்லாம் உங்கள் பேரன் பேத்திகள் தானே அம்மா என்று நிமலன் சொல்ல, ஆமா ஆமா என்றார் அவர். தயாவை அவன் அறையில் கூட்டி போய் படுக்க வைத்துவிட்டு திரும்பும்போது படுக்கையின் எதிரே சுவரை அடைத்து கொண்டு இருந்த அந்த மிகப்பெரிய ஃப்ளோ அப் போட்டோவை பார்த்தவர்களுக்கு சங்கடமாக இருந்தது. அவர்கள் ஐந்து பேரில் காதலித்து திருமணம் செய்தது தயாகரன் தான். மற்றவர்கள் வீட்டில் பார்த்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார்கள். அவர்கள் வீட்டில் மாமியார் மருமகள் நாத்தனார் சண்டை இன்னும் இப்போ கூட இருந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் இங்கே தயா ஒற்றை பையன். அதனால் அவன் அம்மா மருமகளை நன்றாக வைத்து கொண்டார். அவன் மனைவி காதம்பரியும் மாமியாரிடம் நன்றாக நடந்து கொண்டார். இதுவரை கணவன் மனைவிக்குள் எந்த பிரச்சனையும் வந்தது இல்லை. மாமியார் மருமகளும் சண்டை போட்டது இல்லை. மின்னாமல் முழங்காமல் அந்த குடும்பத்தில் இடி விழுந்து விட்டது. முதல்ல இந்த போட்டோவை எடுத்து அப்புறப்படுத்தணும்டா என்ற அமுதன் அந்த போட்டோவை அங்கே இருந்து எடுத்துவிட்டு அந்த இடத்தில் நண்பர்கள் ஐந்து பேரும் உள்ள போட்டோவை வேறு அறையில் இருந்து எடுத்து வந்து அதை மாட்டிவிட்டுத்தான் அவர்கள் சென்றார்கள். அப்போது தயா தூங்கிக் கொண்டு இருந்தான். அதே தெருவில் இருந்த இருந்த தன் வீட்டிற்கு சென்ற அமுதனுக்கு, நாம் செய்யும் செயல்கள்தான் பூமராங் மாதிரி திரும்ப வந்து நம்மை தாக்குது. என்ன சில பூமராங் பல வருடங்கள் கழிச்சு வந்து தாக்குது. தாக்கும்போது இதோ தயா உடைஞ்சிட்டானே. தயாகரன் காதம்பரியை மூன்று வருடங்கள் சின்சியராக காதலித்தான். காதம்பரி முதலில் ஒத்துக்கலை. பிறகு ஒத்துக்கொண்டதும் உடனே திருமணம். எங்கே விட்டால் காதம்பரி மாறி விடுவாளோ என்ற பயமா தயாவிற்கு. திருமணம் ஆனதும் எல்லா அம்மாக்களைப் போல அவன் அம்மாவும் எனக்கு ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து கொடுத்துட்டு கொடுத்துருங்க, நான் வளர்த்துக்கிறேன், நீங்கள் சந்தோஷமா உங்கள் இஷ்டப்படி உங்கள் வாழ்க்கையை அனுபவிங்க என்று சொல்ல, அங்கேதான் கணவன் மனைவியும் ஒன்றாக குறுக்கிட்டு, முடியாது, இப்போ தான் நாங்கள் காதலிக்கவே போகிறோம், எங்கள் காதலை நாங்கள் திகட்ட திகட்ட அனுபவித்து விட்டு பிறகுதான் குழந்தை பெற்றுக்கொள்வோம், இதில் நீங்கள் தலையிடக்கூடாது என்று இருவருமே சொல்லிவிட்டார்கள். அதற்கு முக்கிய காரணம் அவனுடைய நண்பர்களில் திருமணமானவர்கள் உடனே குழந்தை பெற்றுக்கொண்டு அவதிப்படுவதை கண்ணால் கண்டபின் இப்ப குழந்தையே வேண்டாம் என்று இவன் நினைக்க, காதம்பரியோ அவள் வீட்டில் அவள் ஒரே வாரிசு, நல்ல ஓரளவு வசதியான குடும்பம், சுதந்திரமாக வளர்க்கப்பட்ட பெண், திருமணமானதும் குழந்தை குட்டி என்று பொறுப்பில் மாட்டிக்கொள்ள அவளும் விரும்பலை. விளைவு, இருவரும் நான்கு ஐந்து வருடங்கள் காதல் புறாக்களாய் சிறகடித்து வாழ்ந்தார்கள். வருடம் ஆ வருடம் ஆறு முறை ஹனிமூன், பார்ட்டி, பப்பு, கேளிக்கைகள் என்று இருவரும் சுதந்திரமாய் சுற்றி வந்தார்கள். அவர்களின் சந்தோஷத்தை பார்த்த மற்ற நண்பர்கள் எல்லாம், அவன் தாண்டா வாழ்றான், நாமெல்லாம் திரிசங்கு மாதிரி தொங்குறமுடா என்றார்கள்.
ஐந்து வருடத்திற்கு பிறகு காதம்பரியின் அம்மா அப்பா பேரன் பேத்தி வேண்டும் என்று அடம் பிடித்ததால் அவர்களும் குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் என்று முடிவு எடுத்தார்கள். முயற்சியும் செய்தார்கள். ஆனால் முடிவு கடவுளின் கைகளில்தானே. அந்த கடவுள் அடுத்த மூன்று வருடம் அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கவே இல்லை. முதலில் அதை பெரிதாக எடுத்துக்காத காதம்பரி பெற்றோர் இருவரையும் அழைத்து கொண்டு மருத்துவமனைகளுக்கு படையெடுத்தார்கள். அப்போதுதான் அந்த இடி அந்த குடும்பத்தில் விழுந்தது. காதம்பரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தயாகரனின் விந்த அணுக்களின் வளர்ச்சி சரியாக இல்லை, அதனுடைய மூமெண்ட் சரியாக இல்லை என்று சொல்ல காதம்பரி பெற்றோர் அப்போதே முணுமுணுக்க ஆரம்பித்து விட்டார்கள். முதலில் காதம்பரி அதை பெரிதாக எடுத்துக்கலை. தயாகரனும் ஒழுங்காக மருந்து சாப்பிட்டான். ஆனால் அதனால் எந்த பலனும் தான் இல்லாமல் போய்விட்டது. பிறகு ஐவிஎஃப் செய்தார்கள். அதில்தான் தயாகரனின் விந்தணு நகரும் திறன் குறைவாக உள்ளது குறைவாக உள்ளது. அதனால் இனி தயாகரனால் செயற்கை முறையில் கூட பிள்ளை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி செய்து செய்தால் சக்சஸ் ஆவது ரொம்ப ரொம்ப கடினம் என்று சொல்லிவிட்டார்கள். வேறு ஒரு ஆணின் விந்தணுவை வைத்து குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என்றார்கள். அதற்கு முதலில் காதம்பரியே எதுவும் சொல்லலை. தயாகரன் முடியவே முடியாது, என் மனைவியின் வயிற்றில் ஒரு குழந்தை வந்தால் அது என் குழந்தையாகத்தான் இருக்கணும், வேற ஒருத்தனின் குழந்தையை என் மனைவி சுமக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டான். காதம்பரிக்கும் அது நன்றாக படலை. எனவே விட்டுவிட்டாள். தயாகரனின் அம்மாவும் அதற்கு ஒத்துக்கலை. திருமணமான உடனே குழந்தை உண்டாகி இருக்கும். இப்ப ஏழு எட்டு வருடங்கள் கடந்து விட்டது. சில ஆண்களுக்கு இளம் வயதில் நன்றாக இருக்கும். அதன் பிறகு பல காரணங்களால் இந்த மாதிரி விந்தணு குறைபாடு வரும். சின்ன வயதிலேயே குழந்தை பெற்றுக்கொண்டு இருந்தால் இயல்பாகவே குழந்தை உண்டாகி இருக்கும் என்று டாக்டர்கள் சொன்னதை பிடித்து கொண்டார். நான் அன்னைக்கே சொன்னேன், ஒரு குழந்தையை பெற்று கொடுங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சந்தோஷமா இருங்கன்னு இருங்கன்னு தானே சொன்னேன். அன்னைக்கு அன்னைக்கு என்னோட பேச்சை நீங்கள் ரெண்டு பேரும் கேட்கல. இப்போ பாருங்க, யாரோ ஒருத்தனுடைய பிள்ளைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தாய் தகப்பனா ஆக முடியுமா என்று மகன் மருமகளைத்தான் குற்றம் சாட்டினார். காதம்பரி பெற்றோர் விடலை. அவளுக்கு மூளைச்சலவை செய்தார்கள். நம்ம குடும்ப சொத்து யாரோ ஒருத்தருக்கு போறதா? எங்களுக்கு பின்னாடி உன்னை பார்த்துக்க உனக்குன்னு ஒரு உறவு வேணும். அவரால் பெற்றுக்க முடியாது, அது அவருடைய தலைவிதி. ஆனால் உனக்கு தான் எந்த குறையும் இல்லையே, பேசாம நீ டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு வா, வேற திருமணம் செய்து கொள்ளலாம், டைவர்ஸ் ஈஸியாக கிடைக்கும் என்றார்கள். ஆனால் காதம்பரி ஒத்துக்கலை. இல்லை, தயாவை தவிர வேறு யாரோடும் என்னால் வாழ முடியாது என்று மறுத்துவிட்டாள். அடிமேல் அடி அடித்தால் அம்மையும் நகரும் என்பார்களே, அப்படித்தான் அவள் அம்மா அப்பா அவள் மனதில் தனக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்ற ஆசையை விதைத்து விட்டார்கள். அதற்கு பேசி பேசியே தண்ணீர் ஊற்ற அது அந்த குழந்தை வேண்டும் என்ற ஆசை ஆசை செடி காதம்பரி அறியாமலேயே அவள் மனதில் ஆழமாக வேரூன்றியது. இதை தயாகரன் முதலில் அறியலை. எப்போதும் போல் மனைவியுடன் காதலாகத்தான் வாழ்ந்தான். ஆனால் முதல் முறை காதம்பரி சொன்ன வார்த்தை அவனை சுட்டது.